ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நாமாவளி ககனாந்தஸ்தா.
கம்பீரா ககனாந்தஸ்தா கர்விதா கானலோலுபா.
அந்தஸ்தானா உள்ளே இருக்கிறதுன்னு அர்த்தம். ககனம்னா ஆகாசம்னு அர்த்தம். வானத்தில் வெள்ளை மேகங்களை பார்க்குறோமோ இல்லையோ, மேகத்தை அப்படியே அசைகிறத பார்க்குறோமோ இல்லையோ, அதை ககனம்னு நம்ம சொல்லலாம். அது உள்ள அந்தஸ்தா அம்பாள் இருக்கா அப்படின்னு ஒரு நாமாவளி சொல்கிறது. இது பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு எளிய ஒன்றாக இருக்கும். அம்பாள் மேகமாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சுபாவம் என்னென்னா, இதுக்குள்ளே ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. என்னென்னா, இந்த நாமாவளி இறந்த பின் நாம் எங்கே செல்கிறோம், எங்கே இருக்கிறோம் என்பதை பற்றி விளக்கி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாமாவளி. என்னன்னு கேட்டால், ஒரு உதாரணம் பாருங்க. யாரோ இறந்துடுறாங்க. அந்த இறந்ததை எரிச்சுடுறோம்னு வச்சுக்கோங்க. அப்படி எரிச்சதுக்கப்புறம் அது மேலே ஆவியாக போகும். வெறும் காற்று அவ்வளோதான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது இல்லையோ. அந்த காற்று அப்படியே ஆகாசத்தில் போய் சேர்ந்துடும், மேகமாக மாறிடும். இப்போ இறந்தவர்கள் பித்திருக்கு தியானம்னே இருக்குது. பித்திருக்கள்னா இறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னா ககன மத்தியனே இருக்கு, மேகம் சூழ இருப்பார்கள். அந்த காலத்தில் சொல்லியிருக்காத. இப்போ என்னன்னா, இந்த உடல் எதனால் ஆனது அப்படின்னா பஞ்சபூத உடல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பிருத்திவியினுடைய அம்சம் அப்பு, நீரினுடைய அம்சம் தேயு, சூடு இருக்குது, ஆகாசம் உள்ள இடம் இந்த உடம்புக்குள்ள. இவைகளினாலே இங்கிருந்து தோற்றுவிக்கப்பட்டது இந்த உடம்பு. இந்த உடம்பு பின்னாடி என்ன ஆறுது அப்படின்னு சொன்னால் பிரிஞ்சு ஆகாசம் ஆறுது அப்படின்னு சொன்னால், இந்த ஆகாசத்துலேருந்து மழை பெய்யறதை வச்சு தண்ணி இருக்குன்னு நம்மளால் ஒத்துக்க முடியுமோ இல்லையோ மேலே. அப்போ மேகத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அடர்த்தி இருக்காது. ஏன்னா மேகத்து உள்ளுக்குள்ளே போய் தான் இப்போ ஆகாய விமானங்கள்லாம் வெளில போகிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது உள்ளே கொஞ்சம் இடம் இருக்குது. அதனால் ஆகாசமும் இருக்குது, அதுக்குள்ளே என்ன இருக்குது, தண்ணியும் இருக்குது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மின்னல் அப்படின்னு ஒரு விஷயம் அதுலேருந்து உற்பத்தி ஆகுதுங்கிறா, தேஜஸ் அம்சம். அந்த மின்னல் வந்து கண்ணை பறிக்கக்கூடிய அளவுக்கு பேராற்றலுடைய ஒளி, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆற்றல், ஒரு சூடு. அப்போ தேஜோவத்த அம்சமாக, நெருப்போட அம்சமாக மேகத்தில் அந்த பண்பு இருக்குது பாருங்க. அதுக்கடுத்தும் பார்த்தீங்கன்னா சப்தம், ஆகாசவத்து சப்தம்னு சொல்லுவாள். மேகம் இடிச்சுன்னா இந்த இடி சப்தம் காதுக்கு புலனாகுது. கண்ணுக்கு புலனாகிற மின்னல், காதுக்கு புலனாகிற ஒளி, மெய்க்கு புலனாகிற குளிர்ச்சி காற்று மாதிரி இருக்கு. அதே மாதிரி வாயுக்கு புலனாகிற ரசம். என்னன்னா மேலேருந்து மழை பெய்யுறது அப்படின்னு சொன்னால் அந்த ஜலத்தை நாம் குடிக்கிறோம், அதனால் நாக்குச்சுவை அறியும் ரசம். அப்போ இது எல்லாமே அந்த மேகத்திலேயே இருக்கு. அப்போ பித்திருக்கள் மேக வடிவத்தில் அந்த மேகத்தில் தங்கி இருக்கா. இப்போ மேகத்தை பித்திருக்கள்னு சொல்லலைன்னா, பித்திருக்கள் என்பவர்கள் இறந்த பின்னும் வாழக்கூடிய ஆன்மாவின் நிலை அது. ஒரு மனிதன் இறந்துட்டானா அதுக்கப்புறமும் ஆன்மா வந்து இருக்கு அப்படின்னு சொல்கிறான். பாவ புண்ணியம்லாம் இருக்கு, சொர்க்கம் நரகம்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு இந்த நாமாவளி ஒரு புரிதலை நமக்கு தரும். அப்போ ககனாந்தஸ்தாங்கிறது என்னன்னா, ஆகாயத்துக்கு நடுப்புற இருக்கக்கூடிய ஆன்மாவை போன்றவள். ஆன்மா எந்த இடத்துல இருக்காளோ அம்பாள் வந்து எங்க பார்த்தாலும் இருக்கா, சர்வத்திர வியாபியம், எங்க பார்த்தாலும் இருக்கா, அவ இல்லாத இடமே இல்லை. குறிப்பா போய் மேகத்திற்கு உள்ளே இருக்கிறாள் அப்படின்னு சொன்னா அப்ப அதனுடைய சிறப்பு என்னன்னா ஆன்மாக்களாக அம்பாள் இருக்கா. ஆன்மாங்கிறது அறிவு வஸ்து, சரீரங்கிறது ஜட வஸ்து. அப்போ அந்த அறிவு வஸ்துவான ஆன்மாவிற்கு, இறந்த ஆன்மாவிற்கு மேகத்தின் வடிவம் உண்டு. அந்த மேகத்தின் வடிவத்தை பெற்ற ஆன்மாக்களுக்கு மீண்டும் உடலை தந்து பிறவியை கொடுத்து, இல்லை சொர்க்கத்தில் பிறக்க வச்சோ, இல்லை நரகத்தில் இருக்க வச்சோ, அவரவர்கள் பண்ண பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி இந்த உடம்பை அம்பாள் தான் கொடுக்கணும். அப்படி அந்த உடம்பை அந்த ஆன்மா பெற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொன்னால் அந்த ஆன்மாவால் இயங்க முடியாது, சிந்திக்க முடியாது, அனுபவிக்கவும் முடியாது. இந்த உடம்பு தான் நமக்கு மூலதனம். அந்த மாதிரி அந்த ஆன்மாக்கள் கஷ்டப்படுற ஆன்மாக்களுக்கு, உடலை விட்டு விட்டு கஷ்டப்படுற ஆன்மாக்களுக்கு அம்பாள் ஆகாயத்தில் இருந்து அனுகிரகம் பண்றா, ஆகாய வடிவமாக இருந்து அனுகிரகம் பண்றா. அந்த ஆன்மாக்களால் அதை உணர முடியும். இதெல்லாம் உண்மையா? என்னமோ யாரோ இறந்து போயிறாங்கிறீங்க, மேலே போயிருக்காங்கிறேள் இப்படி. ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, எந்த ஒரு செவி வழி செய்தியும் நம்ம தள்ளிட முடியாது. சிரார்த்தம் எல்லாம் முறைப்படி பண்ணியிருக்காரு. அப்படி பண்ணுற பொழுது அந்த குருக்கள் பண்ணி வைக்கிறவாளை வந்து ஒரு சின்ன பையனோட அப்பா, அந்த பையனுக்கு எட்டு வயசாகுது, அவங்க அப்பா இறந்துட்டாங்க. அந்த அம்மையார் கொஞ்சம் வசதி உள்ள ஆள். அதை வந்து கர்மாலாம் பண்ணும்போது அந்த பையன் ஆறுதலாக சொல்கிறார், அப்பா வந்து சாகலை, அவர் வந்து சொர்க்கத்தில் சௌக்கியமாக இருப்பார், நீ கவலைப்படாத வருத்தப்படாத, நன்னா படி அப்படின்னு அந்த கர்மாவை செய்து வைக்கக்கூடிய ஒருத்தர் சொல்கிறார். அது அந்த குழந்தை மனசில் ஆழமாக பதியுது. அவங்க எல்லா கர்மாவும் பண்ணுறாங்க முறையாக, இந்த வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இல்லை பாரம்பரியமாக பின்பற்றக்கூடிய எல்லாரும் அவரவர்கள் வழியில் கர்மாலாம் தெளிவாக இருக்குது. ஒவ்வொரு இனத்திற்கும் தனியாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பையனுடைய கனவுல கரெக்டாக ஒரு பதினாறு அந்த முறையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவள் சம்ஸ்காரம்லாம் சுபஸ்வீகரணம் அப்படின்னு பண்ணுவாள். அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு போகும்போது அவள் அப்பா வந்து மேகத்தின் நடுவில் உட்கார்ந்துருக்கா மாதிரி பார்த்தான் அவன். அதை பார்த்துட்டு அந்த அடையாளத்தோடு சொல்கிறான் அதை. அப்போ இது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து எல்லாவற்றையும் ஒரு யார்ஸ்டிக், அதாவது ஒரு அளவுகோலை வைத்து அளந்து விட வேண்டும், அதற்கான அளவுகோல் கொடுங்கள், அதற்கான விஷயங்களை நீங்கள் சொல்லணும் அப்படின்னு கேட்க முடியாது. இதுக்கெல்லாம் வந்து ஒரு அளவே இல்லை. அந்த பையனுடைய மனதில் அவர் சொன்ன கருத்து அழகாக பதிஞ்சிருக்கு. அவர் ஒரு சில விஷயங்களை சொல்லலை அவர். ஆனால் அந்த பையன் அந்த பித்திரு தியானத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஸ்லோகத்தின்படி அவன் அப்பா அங்கே இருக்கிறத அவன் அந்த பையன் பார்த்துருக்கான். அப்போ சம்ஸ்காரங்கள்லாம் எதுவுமே வந்து வீண் கிடையாது. அதில் எப்போ அது பயனற்று போகும் அப்படின்னா, நம்ம அது பேரில் நம்பிக்கை குறையும் போது, அதனுடைய சம்ஸ்காரங்கள் மாறுகிற பொழுது அப்போதான் அது பயனற்று போகும். எல்லா விஷயமும் அம்பாளுடைய அனுக்கிரகம். அப்படி நம்பி இந்த மாதிரி ககனாந்தஸ்தா அப்படிங்கிற நாமாவிலேயே பித்திருக்களாக இருக்கட்டும், அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதா இருக்கட்டும், அம்பாள் வந்து பித்திருக்களுக்கு நடுப்பில் இருக்கா. பார்வதியே வந்து பித்ருலோகத்தில் வளர்ப்பு மகளவ.
இந்த பார்வதிங்கிறவ. இமவான் அப்படின்னு இமவான் பெற்ற கோமலமே அப்படின்னு சொல்றார். இருந்தாலும் பித்திருக்களுக்கு வளர்ப்பு மகளாக திகழ்கிறவள் பார்வதி அப்படின்னு இருக்கு. இப்போ பித்ருலோகத்தில் அவ இருக்கா. ஆனால் ககனாந்தஸ்தா, ஆன்மாவிற்கு நன்மை செய்வதற்காக. அதெல்லாம் சரிதான். இந்த நாமாவளியை ககனாந்தஸ்தான் நாம சொன்னால் என்ன பலன் அதை சொல்லுங்க அப்படின்னா, இந்த நாமாவளி சொன்னால் பித்திருக்களுடைய தோஷம் நிவர்த்தியாகும். இப்போ பித்ரு தோஷங்கிறது நிறைய பேருக்கு வந்து முறையாக கர்மா பண்ணாமல் விட்டு போயிருக்கலாம், இல்லை வந்து அதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணி பொருளாதாரங்கள்லாம் இல்லாமல் இருந்திருக்கலாம், காலம் தவறி போயிருக்கலாம், அந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி குற்றங்களிலிருந்து இந்த நாமாவளி விடுதலை செய்யும். அதனால் யாரும் சிராத்தம் பண்ணுறதுக்கு முதல்ல ககனாந்தஸ்தான் சொல்லிடலான்னு சொன்னார் அப்படின்னு தவறாகவும் புரிஞ்சுக்கூடாது. இந்த விஷயம் என்ன சொல்கிறது அப்படின்னா, அம்பாள் பித்திருக்கள் லோகத்திலையும் இருந்து அனுகிரகம் பண்ணுறா. இந்த நாமாவளியை மனமாற பிரார்த்தனை பண்ணும்போது பித்திருக்களுக்கு நாம் பண்ணுற தோஷம் நிவர்த்தி ஆகும் கண்டிப்பாக. அதை சொல்லி அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்வோமாக. பித்திருக்கள் தோஷமானது நிவர்த்தியான அனைத்து நன்மைகளையும் நமக்கு வருவதற்கு உண்டான வாய்ப்பை அளிக்கும். அதை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.